இப்போலாம் பெரும்பாலும் எல்லாரும் வேண்டுறது காசு பணம் அப்படிங்கிறத தாண்டி மன நிம்மதியை கொடு இறைவா அப்படின்னு தான் கேட்கிறோம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயம் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் தான். அது ஒழுங்கா இருந்துட்டா எதையுமே சாதிக்க முடியும். கஷ்டத்துல இருக்கும்போது ஆறுதலா ஒரு வார்த்தையும் பாத்துக்கலாம் வான்னு தட்டி கொடுக்க ஒரு கையும் இருந்தா போதும், கண்டிப்பா ஒரு மனிதனோட வாழ்க்கையில மாற்றம் வரும். அந்த மாற்றம் எப்பயும் முதல்ல நம்ம கிட்ட இருந்து தான் வரணும். அது வெளியிலயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ தேடும் போது கிடைக்காது. பற்றற்ற துறவிக்கு வைரம் கூட கூழாங்கல்னு சொல்லுவாங்க. எது மேலையும் ஆசை வேண்டாம், ஆசைப்பட்டா தானே கஷ்டம் வரும். இறைவா எனக்கு இது போதும், இது நீ கொடுத்திருக்கிறதே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைச்சு பாருங்க, கண்டிப்பா மாறும். அதே மாதிரி சில சமயங்கள்ல போனது பொருளா இருக்கட்டும் இல்ல மனிதர்களா இருக்கட்டும், அதையே நினைச்சு நினைச்சு மனசு வேதனைப்பட்டு சோர்ந்து போய் உட்காந்தீங்க அப்படின்னா மாற போறது எதுவுமே இல்ல, மனசுதான் வலிக்கும். போயிடுச்சுல, இதை விட பெருசா எனக்கு கிடைக்கும், இதை விட பெருசா என்னால பண்ண முடியும்னு சிவன் மேல பாரத்தை போட்டு போங்க, எல்லாமே மாறும், நல்லதே நடக்கும். அன்பே சிவம்.